ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings video கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூறு நாளில் வந்து கடனை அடைக்கிறதுக்கான வழிமுறை தான். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்பை விட கடனுக்கு முக்கியத்துவம். சேமிப்பை விட கடனுக்கு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வெறும் பாக்கெட்டில் நம்ம வந்து ஒரு ரூபா காசை போட்டால் என்ன ஆகும்? அது ரிட்டர்ன் பண்ணி கீழே விழும். அப்படித்தான் நமக்கு கடன் இருக்கும்போது நமக்கு வந்து சேமிக்கிறது. நமக்கு கடன் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு சேமிப்பு முக்கியம் அப்படின்றத நம்ம ஒரு பக்கம் சேமிக்கும்போது நம்ம கடனுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ போக்கிட்டு இருக்கும். சேமிப்புக்கு அந்தளவுக்கு நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குமா, ஆதாயம் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே வந்து கடன் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்க, நம்ம கடன் இருக்குது அதை ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்து முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஒரு சேமிப்புக்குள்ளேயே கண்டிப்பாக போகணும். அப்போனா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த கடன் குறையும், நம்ம எக்ஸ்ட்ராவும் வந்து சேவ் பண்ண முடியும். செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வருமானத்தை வந்து அதிகரிக்கணும். நமக்கு எப்பவும் சொல்கிறதான், எப்போவுமே எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் வந்து நம்ம வந்து வர்றதுக்கு நம்ம என்ன வழி அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து பார்க்குற விற்கிற விலைவாசியில் வந்து நம்மளால் வந்து சாதாரண காய்கறியிலேருந்து ஒரு சிலிண்டர் ஆகட்டும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ரேட்டாக நமக்கு போக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மளோட தேவைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாலே நமக்கு நம்ம வர்ற வருமானம் நமக்கு காண மாட்டுக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளால் எங்கே ஒரு வருமானத்தை வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். வீட்டில் இருந்து ஒரு மசாலா பொடி செஞ்சு கொடுக்குறதாகட்டும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஊறுகாய் போட்டு கொடுக்குறது, தோசை மாவு அரைச்சி கொடுக்குறது, ஒரு பேக்கிங்காக இருக்கட்டும், தையலாக இருக்கட்டும், எத்தனையோ இருக்குது. சரியா? இப்போது சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் பிக்கப் ஆகும்போது நமக்கு அதில் வந்து பைசா கிடைக்கும். அப்போ நமக்கு ஒரு மோட்டிவேட் கிடைக்கும், நமக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதுலேருந்து நம்ம பிஸ்னஸை நம்ம டெவலப் பண்ணிக்கிற முடியும். ஸோ வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வருமானத்தை நம்ம வந்து கண்டிப்பாக அதிகரிக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது இந்த மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எமோஷ்னல் கடன். எமோஷ்னல் கடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு இப்போ ஒரு மேரேஜே ஆக போகுது. நம்ம அதுக்கு தட்டி வந்து நம்ம மேரேஜுக்காக வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்துருப்போம். அந்த நேரம் என்ன நினப்போம், இப்போ நிறையா எங்கள் ஏரியாலலாம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொண்ணுக்கு ஒரு முப்பது பவன் நகை போடுறதா இருக்குது அப்படின்னா அவங்க அம்மா வந்து முன்ன இருந்து எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா அப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த புள்ள வந்து இது வந்து பெண்டன் வந்து பழைய பெண்டன்மா, இது வந்து இந்த நகை சரியில்லை, இந்த செயின் மாடல் பழசாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புள்ளைய நம்ம வந்து சார் நம்ம மக இப்படி ஆசைப்பட்றான்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறது, அந்த பழைய நகையை கொடுத்துட்டு ரிட்டர்ன் பண்ணி புது நகை எடுக்கிறது. மாடல் பிடிக்கல அப்படின்றதுக்கு பழசை வந்து புதுசாக மாற்றி போடுறது ஓகே தான். ஏன்னா நமக்கு வந்து அந்த வீட்டில் வந்து சொல்லுவாங்க குறையா அப்படின்றதுக்காக அது கூட கொஞ்சம் ஓகே தான். பட் வந்து மாடலுக்காகலாம் நிறையா பேர் பார்த்தோம் அப்படின்னா ரிட்டர்ன் பண்ணி மாற்றும் போது நமக்கு அதில் ஒரு பல்கான அமௌண்ட் வந்து நமக்கு போகும். அதே மாதிரி பார்த்தீங்க எப்படின்னா பசங்களாக இருக்கட்டும், ஒரு பைக் எடுத்து கேட்குறது, நமக்கு வர்ற வருமானமே வந்து கம்மியாக தான் இருக்கும். நமக்கு ஒரு பக்கம் கடன் இருக்கும், லோன் இருக்கும், கிரெடிட் கார்ட்ஸ் இருக்கும், வீட்டு லோனு இருக்கும், நிறையா தேவை நமக்கே இருக்கும் படிப்புக்கெலாம். ஆனால் அந்த பையன் வந்து இப்போ பைக் எடுத்து கேட்குறான் அப்படின்றதுக்காக எல்லார்ட்டையும் பைக் இருக்குது, என்னகிட்ட பைக் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சரி நம்ம உழைக்கிறதே நம்ம மகனுக்காக தான், இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கடன் கட்டுறோம், நம்ம பிள்ளைக்காக நம்ம இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த ஒரு வருமானத்தை நம்பி பைக்கை வாங்கி குடிக்கிறது. அப்போ மறுபடியும் என்னாகும், அதில் வந்து டியூ கட்டுற பிரச்சனை. அப்போ இப்படி எக்ஸ்ட்ரா வந்து இந்த எமோஷ்னல் கடன் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கடன்களை யோசித்து பார்க்கும்போது நம்ம ஏதாச்சும் எமோஷ்னலாக கடன் வாங்கியிருக்கோமா அப்படின்றத கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக எமோஷ்னல் கடன் எல்லாருமே நம்ம வாங்கியிருப்போம். ஒரு பர்த்டேவாக இருக்கட்டும், நான் பர்த்டே வந்து சிம்பிளாக கொண்டாடினாலும் ஒன்றும் கிடையாது, பெருசாக கொண்டாடுறனாலையும் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு, என் ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை வகை சாப்பாடு யாருமே மறக்கக்கூடாது, அதை ஒரு வாரத்துக்கு பேசணும், இல்லை ஒரு வருஷத்துக்கு பேசணும், அந்த அளவுக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஒட்டு மொத்தமாக சேவ் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு செலவழிக்கிறது. செலவழிச்சிட்டு அதுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம கடன் வாங்குறது. கடன் கல்யாணத்துக்கு இவ்வளோ தான் வரும்னு நினச்சோம், கடைசியில் பார்த்தா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கூட வந்துட்டு மொய் விழுன்னு நினச்சோம், மொய் விழலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மறுபடியும் ஒரு கடன் வாங்குறது. அப்படிலாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கடன் வந்து எப்பயுமே குறையாது. அப்படி எமோஷ்னல் கடன் வாங்குறதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமானது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது தகுதிக்கு மீறிய செலவு. இப்போ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தது போல தான். இப்போ நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டிலையே இருக்கோம், நம்ம யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க, டக்குன்னு என்ன பண்ணுறது, சார் இவன் நம்மளை எப்படி இப்படி குறைச்சி பேச முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு டக்குன்னு ஒரு வீட்டை வந்து லோனை போடுவோம் வாங்குவோம் அப்படின்றத நினைக்கிறது. இப்படிலாம் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது தேவையில்லாமல் நம்மளை கொண்டு வந்து சிக்கலாக தான் மாட்டி விடும். கஷ்டப்பட்டு உழைக்க, செலவழிக்க, கடன் வாங்க, மறுபடியும் கஷ்டப்பட்டு உழைக்க, கடன் வாங்க, செலவழிக்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரொட்டேட்டில் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது எப்போ நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம தான் இவ்வளோ தப்பு பண்ணுறோமே, அப்போ எப்படி மாறும்? ஸோ அதை பார்த்து நம்ம வந்து தகுதிக்கு மீறிய செலவு. இன்றைக்கி என்னால் இதுதான் முடியும் அப்படின்னா நான் இதைத்தான் பண்ணணும், இல்லை பார்த்துக்கிடலாம் அசால்ட்டாக நம்ம நினைக்கிறது, சரி பார்த்துக்கலாம் எவ்வளோத்தையோ பண்ணிட்டோம் இவ்வளோ பண்ண மாட்டோமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு நல்ல விஷயத்துக்கு நினச்சா பரவாயில்ல, சும்மா கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்காக நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணுறது. நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு அசால்ட்டாக அதை பண்ணோம் இதை பண்ணோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தனம். அப்படி மெத்தனம் இருந்து நம்ம என்ன பண்ணுறது, நம்மளுக்கு மீறின செலவு பண்ணுறது, அது முக்கியமாக நம்ம கண்டிப்பாக தவிர்த்திடணும். அதே போல் பார்த்திங்கன்னா சொல்லை விட செயல் முக்கியம். சொல்லை விட செயல் முக்கியம். இப்போ இவ்வளவும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஃபாலோ பண்ணுவோமான்னு கேட்டால் ஃபாலோ பண்ணுவேன், நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து நம்ம செயல்படுத்தாமல் விட்டுறது. சரி பார்ப்போம், இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்ப்போம், இல்லை அடுத்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், இல்லை ஆறு மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்றத நினைக்கிறது. சரியா? அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம எவ்வளோ வந்து சொல்கிறோம் நினைக்கிறோம் அப்படின்றத விட அதை எந்த அளவுக்கு நம்ம செயல்படுத்துகிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. முதல்ல அதுக்காக நம்ம கண்டிப்பாக சொல்லை விட செயல் முக்கியம் அப்படின்றத மைண்டில் ஏற்றிக்கிட்டு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரீபேமெண்ட். ரீபேமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடன் வாங்கியிருந்திருப்போம். சரியா? கடன் வாங்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழு லோனே நம்ம எடுக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஓடியே விழுந்துட்டு இல்லை ஒரு அஞ்சு தவணை இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து சரி பைய பைய பார்த்து பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு அசால்ட்டாக விடாத அளவுக்கு கரெக்டாக நம்ம அதை வாங்கினா கொடுக்கணும். அதே போல் இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், அவசரத்துக்கு ஒரு பத்தாயிரரூபா வந்து கடன் கேட்குறாங்க. நம்மளுக்கு தேவைப்படுது, நம்ம அவங்கள்ட்ட கேட்கோம் அப்படின்னா இப்போ அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ அந்த பத்தாயிரம் ரூபாயை நம்ம கொடுத்தா மட்டும்தான் அடுத்த நேரம் அவங்கள்ட்ட வந்து நம்பிக்கையாக வாங்கணும். முதல்ல கடன் வாங்குறதே தப்பு. அர்ஜென்ட்டுக்காக தான் நான் இதை மெத்தட் கூட சொல்கிறேன். இப்போ பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நம்ம இன்னைக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி நான் வாங்கினேன்னா இன்னைக்கு கொடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம கேட்டால் தருவாங்க. இல்லை சரி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு பத்தாயிரரூபா வாங்கின இடத்துல ஐயாயிரரூபா தான்ப்பா இருக்குது, ஐயாயிரரூபா பின்னாடி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம காசு கேட்டால் அவங்க என்ன என்ன நினப்பாங்க, ஏற்கனவே வாங்கிட்டு பாதி பாதியும் கொஞ்சம் கொஞ்சமாக தந்தா இவனுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது, கொடுத்தா முழுசாக வராது, லேட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மேலே ஒரு அவப்பேர் ஏற்படும். அப்போ நெக்ஸ்ட் டைம் நமக்கு வந்து அவசரத்துக்கு அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ ஒய்ஃபாக இருந்தாலுமே இப்போ அவசரத்துக்கு அவங்களோட ஜுவல்ஸை வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா மூணு மாதம் ஆறு மாதத்துல நான் உனக்கு திருப்பி தாரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வைக்கிற பட்சத்தில் அப்படி நம்ம திருப்பி கொடுத்தா சரி நம்ம வீட்டுக்காரவங்க திருப்பி தருவாங்க, அவங்கள நம்பி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுப்போம். இல்லைன்னா நம்ம என்ன நினைப்போம், ஏற்கனவே கழுத்தில் கிடந்த செயின் மோதிரம் எல்லாத்தையும் கழட்டிட்டு இப்போ மறுபடியும் என்னத்தை என்னிட்ட கேட்குற அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் வாங்குகிற கடனை நம்ம வந்து ரீபேமெண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து எப்பயுமே நம்ம மதிப்பு மரியாதை அப்படியே இருக்கும். ஸோ அது ஒரு கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அதுபோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடனுக்காக சேமித்தல். கடனுக்காக சேமித்தல் அப்படின்னா இப்போ நம்ம வாங்குகிற இப்போ அஞ்சு நாள் ஆறு நாள் பால் வாங்குகிறோம், ஒரு நாள் வாங்கலை, பழைய பால் இருந்துச்சு அப்படின்னா அதில் கிடைக்கிற ஒரு இருபத்தஞ்சி ரூபாயா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து வாங்குகிற வந்து சிக்கன் மட்டனாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஒரு பர்த்டேக்கு இப்போ ரெண்டாயிரரூவாய்க்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம், ஒரு ஆயிரரூவாய்க்கு எடுத்துகிட்டு ஒரு ஆயிரரூவாயை வந்து நம்ம சேர்க்குறதா இருக்கட்டும். அப்படி சின்ன சின்னதாக வந்து நம்ம கடனுக்காகவே சேமிக்கணும். சேமிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நமக்கு கடன் இருக்கிற பட்சத்தில் கடனுக்காக நம்ம சேமித்தல் அப்படின்ற ஒன்றை கொண்டு வரணும். நமக்கு எதுல எல்லாம் மிச்சம் பண்ண முடியுமோ அதுல எல்லாம் மிச்சம் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஒரு உண்டியலோ இல்லை வந்து ஒரு எதுலேயோ ஒரு பாக்ஸ்லேயோ நம்ம போட்டு வச்சு கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கடனுக்கு வந்து நமக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும்போது ஒரு ரெண்டாயிரமோ மூவாயிரமோ எவ்வளோ சேருதோ அதை அந்த கடனுக்காக நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்து அந்த கடன் கொஞ்சம் குறையும். அதுக்காக கடனுக்காக தொகையை சேர்த்து கட்டுதல். ஒரு லட்ச ரூபா இப்போது கடன் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து நம்ம மந்த்லி வட்டியை கட்டுவோம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வட்டியை கட்டுறதுக்கு பதிலாக ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு வட்டி கட்டுறோம் அப்படின்னா அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரரூவா இப்போது வந்து நம்ம குறைச்சி வைக்கிறது. ஒரு மந்த்லி வந்து கூட ஒரு பத்தாயிரரூவா பார்க்குறது, கூட ஒரு ஐயாயிரரூவாயை பார்த்து முதல்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி கழிக்கிறது. வட்டியைத்தான் நம்ம கரெக்டாக கொடுக்குமே அப்புறம் என்ன அப்படின்னு அசால்ட்டாக இருக்காத அளவுக்கு கண்டிப்பாக இப்படி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வந்து சேர்த்து கட்டும்போது நமக்கு வந்து கடன் ஈஸியாக குறையும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இப்படிலாம் நம்ம ட்ரை பண்ணும்போது தொண்ணூறு நாட்களில் கண்டிப்பாக நம்ம கடன் குறையும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.